அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை யூடியூப் வரன் சேவை என்று மென்ஷன் பண்ணி நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண். முதலில் பார்ப்பது உருது முஸ்லிம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினாலு இருநூத்தி ஒன்னு. மணமகன் பெயர் அக்பர் பாட்ஷா, அத்தா பெயர் சிராஜுதீன், அம்மா பெயர் அப்ரோஸ் பேகம், வயது முப்பது, படிப்பு டிப்ளமோ மெக்கானிக் இன்ஜினியர், வேலை oil and gas shore inspector, வருமானம் இரண்டு லட்சம், இருப்பிடம் திருச்சி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சு வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதிமூணு ஐநூத்தி நாற்பத்தி ஆறு. மணமகன் பெயர் ஏ தௌஃபிக் அலி, அத்தா பெயர் அக்பர் அலி, அம்மா பெயர் ஃபரிதா பேகம், வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு பிகாம் சிஏ எம்பிஏ, வேலை பிசினஸ், சம்பளம் எண்பதாயிரம், இருப்பிடம் திண்டுக்கல். சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு இருநூத்தி மூணு. மணமகன் பெயர் அப்துல் அஜீஸ், அத்தா பெயர் ஷேக் அமீர், அம்மா பெயர் சூர்யா பானு, வயது முப்பத்தி ஒன்னு, படிப்பு டிப்ளமோ ட்ரிபிள் இ, வேலை எலக்ட்ரிக்கல், சம்பளம் நாற்பதாயிரம், இருப்பிடம் திருப்பூர். சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினாலு இருநூத்தி ஒன்பது. மணமகன் பெயர் முகமது இம்ரான், அத்தா பெயர் அப்துல் பாசி, அம்மா பெயர் புரோஸ் ஜான், வயது முப்பத்தி மூணு, படிப்பு பிகாம் எம்பிஏ, வேலை பர்ச்சேஸ் ஆபீசர், சம்பளம் நாற்பதாயிரம், இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பதினாலு இருநூத்தி பதினொன்னு. மணமகன் பெயர் சபீர் பாட்ஷா, அத்தா பெயர் சலீம் பாட்ஷா, அம்மா பெயர் பாமிதா பேகம், வயது இருபத்தி எட்டு, படிப்பு டிப்ளமோ, வேலை கார் டிரைவர், சம்பளம் முப்பத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ள. எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் படிப்பு தேவையில்லை, ஆலிமா படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பது ஐம்பத்தி ஒன்னு. மணமகள் பெயர் அமிதா, அத்தா பெயர் ஜாபர் கான், அம்மா பெயர் சர்மிளா, வயது இருபத்தி ஆறு, படிப்பு பிளஸ் டூ, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் நூத்தி ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு. மணமகள் பெயர் ஏ ஷர்மிளா, அத்தா பெயர் அன்வர் அலி, அம்மா பெயர் பர்ஷானா, வயது இருபத்தி இரண்டு, படிப்பு பிளஸ் டூ, இருப்பிடம் திருவண்ணாமலை. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் பிளஸ் டூ அல்லது டிப்ளமோ படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் நூத்தி ஐம்பது ஐம்பத்தி ஆறு. மணமகள் பெயர் ஜெரினா பேகம், அத்தா பெயர் முனைவர், அம்மா பெயர் சித்தாரா பேகம், வயது நாற்பத்தி மூணு, படிப்பு எம்இடி, வேலை டீச்சர், சம்பளம் நாற்பதாயிரம், இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் நூற்றி ஐம்பது ஐம்பத்தி எட்டு. மணமகள் பெயர் பாத்திமா நிஷா, அத்தா பெயர் சையது இப்ராஹிம், அம்மா பெயர் ஷகர்பானு, வயது முப்பது, படிப்பு பிஇ இசிஇ, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் பிஇ அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் நூத்தி ஐம்பது அறுபத்தி ஏழு. மணமகள் பெயர் ஷமீர் ஜமிலா, அத்தா பெயர் சையது ரபி அகமது, அம்மா பெயர் ரெஹானா சுல்தானா, வயது இருபத்தி ஐந்து, படிப்பு எம்ஏ ஃபைனல் இயர், இருப்பிடம் பொள்ளாச்சி. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினாலு அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது. மணமகன் பெயர் அகமது ஷேக், அத்தா பெயர் அப்துல்லா ஷேக், அம்மா பெயர் மும்தாஜ், வயது இருபத்தி ஏழு, படிப்பு டென்த், வேலை ஜவுளி கடை, சம்பளம் இருபதாயிரம், இருப்பிடம் ராஜபாளையம். எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஏழு வயதிற்குள் படிப்பு அவசியம் இல்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஏழு ஜீரோ ஒன்பது. மணமகன் பெயர் எஸ் ரபிக், அத்தா பெயர் சபி, அம்மா பெயர் சஜிலா, வயது முப்பத்தி இரண்டு, படிப்பு டென்த், வேலை டிரைவர், வருமானம் இருபதாயிரம், இருப்பிடம் திருச்சி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு டு இருபத்தி எட்டு வயதிற்குள் டென்த் படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஏழு முப்பது. மணமகன் பெயர் ஷேக் உமர், அத்தா பெயர் ஷேக் இஸ்மாயில், அம்மா பெயர் மும்தாஜ் பேகம், வயது முப்பத்தி நாலு, படிப்பு எம்காம் பிஎட், வேலை டிபார்ட்மெண்ட் மேனேஜர், சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் கடலூர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் பிளஸ் டூ படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் நூத்தி நாற்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு. மணமகன் பெயர் சையது அர்வத், அத்தா பெயர் முஸ்தபா, அம்மா பெயர் நஜியா, வயது இருபத்தி எட்டு, படிப்பு டென்த், வேலை ஹோட்டல் மேனேஜர், சம்பளம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு இருபத்தி எட்டு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்னு. மணமகன் பெயர் சையது அகமது, அத்தா பெயர் முகைதீன், அம்மா பெயர் ஷீர் நிசா, வயது நாற்பது, படிப்பு டிப்ளமோ ஏசி, வேலை பிசினஸ், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து டு முப்பது வயதிற்குள் பிளஸ் டூ படித்த அல்லது எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம்
நூற்றி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஐந்து.
மணமகள் பெயர் ஜெகதாஜ் பர்வீன், அத்தா பெயர் முகமது கவுஸ், அம்மா பெயர் அனீஸ் பாத்திமா, வயது முப்பத்தி எட்டு, படிப்பு பிஎஸ்சி எம்சிஏ, இருப்பிடம் கரூர். எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் வெளிநாடு என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பத்தி ஒன்னு எழுபத்தி ஒன்னு. மணமகள் பெயர் தஸ்மினன் சுல்தானா, அத்தா பெயர் அலாவுதீன், அம்மா பெயர் ஷகிதா பேகம், வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு பிடெக், இருப்பிடம் கிருஷ்ணகிரி. எதிர்பார்ப்பு முப்பத்தி மூணு வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸில் உள்ள வெளிநாடு என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் பி என் எண்பத்தி ஏழு.
நூற்றி ஐம்பத்தி ஒன்று.
மணமகள் பெயர் ஷப்னம், அத்தா பெயர் பாட்ஷா, அம்மா பெயர் பானு, வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு பிஎஸ்சி எம்சிஏ, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் பிஇ அல்லது நல்ல வேலை சொந்த பிசினஸ் செய்யும், வெளிநாடு என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் பி என் தொண்ணூத்தி மூணு.
நூற்றி ஐம்பத்தி ஒன்று.
மணமகள் பெயர் அனிஸ் பாத்திமா, அத்தா பெயர் அஜரத் அலி, அம்மா பெயர் முஃபின் தாஜ், வயது இருபத்தி ஐந்து, படிப்பு டென்த், இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தி மூணு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகள் எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் எழுபத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு. மணமகள் பெயர் சல் சபிலா பிவி, அத்தா பெயர் அப்துல் ராஜ், அம்மா பெயர் ஜீனத் நிஷா, வயது முப்பத்தி ஒன்னு, படிப்பு நைன்த், இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் டென்த் அல்லது பிளஸ் டூ படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார்.